தாயில்லாமல் நான் இல்லை, தாயிற் சிறந்ததற்கோயிலும் இல்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காக்கின்றார், தாயில்லாமல் நான் இல்லை. இறை இயேசுவில் எனதருமை இறை சொந்தங்களே, தாய்மார்களே, நீங்கள் தான் அதிகமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் என்னமோ தெரில, நாளைக்கு அன்னையின் விண்ணேற்பு விழாவிற்கான மாலை ஆராதனை விழாவிலே இன்று கூடியிருக்கின்ற பொழுது அப்படியே அங்கிருந்து பார்த்துக்கிட்டு வந்தேன். அரை மணி நேரம் பிரசங்கத்தை நான் ஒவ்வொரு அடியும் பங்களாவிலிருந்து எடுத்து வைக்கச்சில 25, 20 சக்ரீஸ்கில் வரவும் 5 நிமிஷமாக மாற்றிக்கிட்டேன். ஏன்? கூட்டமே இல்லையா? அதனால் அரை மணி நேரத்தை சுருக்கி சுருக்கி 5 நிமிஷம் தான் முடிச்சிருவேன்னு. நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். ஓகே தானம்மா? சரியா? தெரில பரிசுத்தாவின் தூண்டுதல் எப்படி இருக்கணும். ஆனால் பீடத்துக்கு வந்த பிறகு மாறிட்டு. ஏன்? நிறைய தாய்மார்களை பார்த்தப்போ தாய்மையை கொண்டாடுபவர்களாக, தாய்மையை போற்றுபவராக நாம் இருக்கின்றோமா? சின்ன வயசில் வீட்டில் எப்போ பிரச்சனைனாலும் எங்கள் அம்மா சேலையே பிடிச்சிட்டு போவேனா. அப்பா ஏதாவது பிரச்சனை பண்ணுவாவ, பசங்க நாங்கள் 2 பேர் அம்மா பின்னாடியே போவோமா. அப்போ உறவுகள் சித்தப்பா சொல்லுவாவ, ஏழு எப்போ பார்த்தாலும் அம்மா பின்னாடியே போறியே, எப்போ பார்த்தாலும் அம்மா பின்னாடியே போறியேன்னு சொல்லி. இயல்பாகவே பொதுவாகவே பசங்களுக்கு யாரை பிடிக்கும்? பசங்களுக்கு யாரை பிடிக்கும்? அம்மாவை தான் பிடிக்கும். அது அறிவியல் உண்மை, இயற்கை உண்மை. சரியா? ஆப்போசிட். பெண் பிள்ளைகளுக்கு தந்தையையும் ஆண் பிள்ளைகளுக்கு தாயை தான் பிடிக்கும். இதுதான் இயற்கையின் நியதி, இயல்பு. சரியா? அப்போ அப்படியே எங்கள் அம்மா பின்னாடி போவோம். ஏன், எதுக்கு என்று கேட்டால், நம்மாழ்வார் என்கின்ற புறநானூற்றில் இவ்வாறு கூறுவார்: தாய்ப்பால் என்பது வெறும் பானம் அல்ல, அது ஒரு ஞானம்.
தாய்ப்பால் என்பது வெறுமனே பானம் அல்ல, உடலிற்கு அளிக்கக்கூடிய வெறுமனே உணவு அல்ல, மாறாக அது ஒரு ஞானம் என்று கூறுவார்கள். சில நேரங்களில் இன்று என் வாழ்க்கையை பின்னோக்கி பார்க்கின்ற பொழுது, கடந்து வந்த பாதைகளை பார்க்கின்ற பொழுது நீங்களும் கண்டிப்பாக உணர்ந்திருப்பீர்கள். ஒரு தாய் இல்லை என்றால் வரலாறு படைக்க முடியாது. ஒவ்வொரு தாயும் ஒரு வரலாறு என்றே இன்று என்னுடைய சிந்தனையை எடுத்துக்கொள்கிறேன். ஒவ்வொரு தாயும் ஓர் வரலாறு. ஆக இங்கே இருக்கீங்க இல்லையா பெற்றோர்களே, அதிலும் சிறப்பாக தாய்மார்களே, யாராவது உங்ககிட்ட கேட்டா என்ன பண்றீங்க? நான் ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லி சலிச்சிக்க வேண்டாம். எப்படி? நான் வீட்டில் சும்மா இருக்கேன், வீட்டில் சும்மா இருக்கேன். அப்படியா? யாரெல்லாம் வீட்டில் சும்மா இருக்கா சொல்லுங்க பாப்போம், கை தூக்குங்க. வீட்டில் யாரெல்லாம் சும்மா இருக்கா? ஒரு முறை இரு நண்பர்கள் தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு ஒரு நிகழ்விற்கு செல்கிறார்கள். அங்கே இன்ட்ரடியூஸ் பண்றான் கணவன், my wife is a doctor, I am an engineer. நான் இன்ஜினியராக இருக்கேன், என் ஒய்ஃபு மருத்துவராக இருக்கிறாள், டாக்டராக இருக்கா. இன்னொரு நண்பர், I am a professor, my wife is just housewife. நான் பேராசிரியராக கல்லூரியில் பணிபுரிகிறேன், ஆனால் என் மனைவி வீட்டை பராமரிப்பவராக இருக்கிறாள் சொல்றார். இந்த ரெண்டுலையும் எதை பெருமைப்படுத்தலாம்? சொல்லுங்க, உம்முன்னு இருக்காதே. நான் பேசணும், நீங்க கேட்கணும், ஏதாவது சொல்லுங்க வாய் திறந்து. எதை பெருமைப்படுத்தலாம்? முதலாவது நண்பரையா, இரண்டாவது நண்பரையா? புரியல. இரண்டாவதா? வீட்டில் சும்மா இருக்க ஆளுகளுக்கு கட்டி கொடுப்பீங்களா? இந்த பேசுறீல பதில கேட்க வச்சு திட்டுறனும். அமைதியாவது இருந்தோம், அமைதியாக விட்டுருக்கலாமே. வீட்டில் சும்மா இருக்கா படிக்காம கட்டி கொடுப்பீங்களா?
உங்க பையனை கட்டி கொடுப்பீங்களா அந்த பிள்ளைக்கு? இல்லைன்னா அந்த பையனுக்கு தான், பையன் வீட்டில் சும்மா இருக்கான், ஒரு ரெண்டாவதுன்னு சொல்றிய, தப்பா இருக்கு. நல்லா படிச்சிருக்கணும்னு, ஏ அவன் நல்ல டாக்டரான், அந்த பிள்ளையை கட்டி கொடுப்போம். ஏ அந்த புள்ள டீச்சரான், அந்த பிள்ளைய பாருங்க. நடைமுறையில் ஒன்று, சொல்வது வேறொன்று. அப்படிதான் இப்போ எனக்கு தெரியுது. நடைமுறையில் ஒன்று, சொல்வதில் வேறொன்று. அதுதான் பொதுவாக நீங்கள் சொல்லக்கூடிய பதில்தான் உண்மை. ஆனால் நடைமுறையில் இருக்கிறதா? இனிமேலாவது இந்த மறையுரைக்கு பிறகாவது இனி யாரும் சொல்லாதீங்க, I am just housewife. பெண்ணே நீர் பேறு பெற்றவள் என்று வானதூதர் கூறியது எதற்காக? பெண்களுக்குள் பிறந்தவர் நீர் ஆசி பெற்றவர் என்று எதற்காக பெண்ணை பெருமைப்படுத்தினார்கள் வானதூதர்? ஏமா சாதாரண சிவாஜிய சத்ரபதி சிவாஜியாக மாற்றியது யார் என்று கேட்ட பொழுது சத்ரபதி சிவாஜி சொன்னாராம், என் தாய் என்று. மோகன்தாஸ் என்ற மகாத்மா காந்தி என்று தேச தந்தையாக மாற்றியது யார் என்று கேட்ட பொழுது தன்னுடைய சுய சரிதையில் எழுதியுள்ளார், என் தாய் என்று. நரேந்திரனை விவேகானந்தராக மாற்றியது யார் என்று கேட்ட பொழுது விவேகானந்தர் கூறுவாராம், என் தாய் என்று. இன்றும் பல பேரிடம் நீங்கள் கேட்டீர்கள் என்றால், நானா இருக்கட்டும் சாமியா இருக்கட்டும், இன்று உங்கள் முன்னிலையில் இன்று தாய்மையை பற்றி பெருமையாக நான் பேசுகிறேன் என்றால், அன்னை கன்னி மரியாளின் திருவிழாவை கொண்டாட கூடியிருக்கின்ற நாம் தாய்மையை பெருமைப்படுத்துபவர்களாக ஒவ்வொரு தாயும் நீங்களும் வரலாறு படைக்கிறீர்கள் என்று மறந்து விடாதீர்கள். நீங்கள் வெறுமனே சற்று வீட்டை பராமரிக்கும் பெண் அல்ல, வீட்டில் சும்மா உட்கார்ந்திருக்கும் தாய் அல்ல, மாறாக எல்லாவற்றையும் காட்டிலும் நீர் பேறு பெற்றவளேன்னு சொன்னா உங்களால ஒத்துக்க முடியுமா? நீங்க ஒவ்வொருத்தரும் சாதனை படைக்கிறீங்க, அது தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சுக்கிறங்க.
ஒரு டாக்டருக்கு படித்தா காலையிலிருந்து சாயங்காலம் வரை அவங்க சம்பளத்துக்காக டாக்டர். ஆனால் நீங்களும் மருத்துவர்களே சொன்னா நம்ப முடியுமா? நீங்களும் டாக்டர் தான், நம்ப முடியுமா? வீட்டில் பிள்ளைகளுக்கு எந்த உணவை கொடுக்கணும், கொடுக்கக்கூடாது, இந்த நேரத்துக்கு மழையா இருக்க, இந்த மழை காலத்துக்கு இது சரி வராது என்று பார்த்து பார்த்து உங்கள் பிள்ளைகளை கவனித்து மருத்துவரை போல கவனிக்கிறீர்களே. You are not just a housewife. நீங்கள் தாயே பெண்ணை உங்களை பார்த்து கூறுகிறேன், நீங்கள் வெறுமனே ஹவுஸ் ஒய்ஃப் இல்லை, நாங்க வீட்டில் சும்மா இருக்கல, நீங்களும் மருத்துவர்களே. அந்த புள்ள நோயில படுத்துட்டுனா பக்கத்திலே உட்கார்ந்து நல்ல செவிலியர்களாக மருத்துவராக காய்ச்சல் விட்டுட்டா நோய் தீர்ந்துட்டா என்று கவனித்து கவனித்து இரவும் பகலும். அதுதான் தாய்ப்பால் என்பது வெறுமனே பானம் அல்ல, ஞானம். ஏன்? அது வெறும் இரத்தத்தில் இருந்து உங்களை உருக்கி அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கிறீர்கள் பார்களே, அதுதான் உண்மையிலேயுமே மெடிசின் சிறு வயதிலிருந்து. ஆக நீங்களும் வீட்டில் மருத்துவர்களே. இரண்டாவதாக நீங்களும் அக்கௌண்டன்ட் அல்லது ப்ரொக்குரேட்டர்னு சொல்லலாம். வரவு செலவு கணக்கை பார்ப்பவர் யார்? இந்த கம்பெனியில் அக்கௌண்டண்டாக இருப்பாங்க இல்லையா, கணக்கு வளவு எல்லாம் பார்க்கறது, ஃபினான்சியல் அட்மினிஸ்ட்ரேட்டர், வரவு செலவு விவரங்களை எல்லாம் ஒப்படைப்பவர். என்ன? கணக்காளர். நல்லதொரு தமிழ், சரியா? கணக்காளர். நீங்களும் வீட்டில் வெறுமனை சும்மா இல்லை தாய்மார்களே. இனிமே நாங்க சும்மா இருக்கணும்னு சொல்லாதீங்க. I am just housewife. நீங்கள் நல்ல கணக்காளர்களே, அக்கௌண்டன்ட். கணவர் உழைச்சி தந்துட்டு போயிடுவார், அப்படிதானே? யாரு அன்றாடத்தை பார்க்கறது? பிள்ளைக்கு ஃபீஸ் இவ்வளவு சேர்த்து வைக்கணும், கல்விக்கு இவ்வளவு கட்டணும், மருத்துவத்துக்கு இவ்வளோ ஒதுக்கி வைக்கணும், சீட்டு பணம் இவ்வளோ கொடுக்கணும், வீட்டு வாடகை இவ்வளோ கொடுக்கணும், நாளைக்கு நோயின்னு படுத்தா இதுக்கு தேவையே, திருவிழா வருது அதுக்கு சேர்த்து வைக்கணுமே, நாளைக்கு இவங்களுக்கு கொடுக்கணுமே என்று காலை முதல் இரவு வரை பிள்ளைகளுக்கு என்ன செய்ய வேண்டும், இந்த வருமானத்தை கொண்டு இந்த மாதம் முழுவதும் 10,000 என்றால் இந்த 10,000த்தை சமமாக பிரித்தெடுத்து அதை நல்ல முறையில் குடும்பத்தை வழி நடத்துகிறீர்கள் பாருங்கள்.
இதை விட என்ன வேணும்? சும்மாவா இருக்கீங்க இப்போ? இனிமேல் யாராவது வீட்டில் சும்மாதான் இருக்க, நான் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப் என்று அலட்சியமாக கூற வேண்டாம். நீங்கள் கணக்காளர்களை. மூன்றாவதாக, நீங்கள்தான் முதல் டீச்சர். டீச்சர் யாரு? முதல் ஆசிரியையும் நீங்களே. அவங்க என்னன்னு தான் ஸ்கூலுக்கு போய் காலையிலிருந்து அறிவியல் சமூக அறிவியல் படித்தாலும் வீட்டில் உங்களிடமிருந்து இல்லற இயலை கற்றுக்கொள்ளவே இல்லை என்றால் சமூகத்தில் அவர்களால் சாதனையாளர்களாக மாற்ற முடியாது. இன்று நமக்கெல்லாம் கிறிஸ்தவத்திற்கு நம்மை மீட்கக்கூடிய இறைமகன் இயேசு கிறிஸ்துவை நமக்கு தந்திருக்கிறார் என்றால், அன்னை மரியாளும் தன் மகன் இயேசு கிறிஸ்துவை இவ்வாறு வளர்த்தெடுத்தார். இல்லறத்தில் இறை பக்தியையும் இறை ஒழுக்கத்தையும் இறை ஆற்றலையும் கொடுத்தவர்தான் அன்னை மரியா. வீட்டை எவ்வாறு பேணி காக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தவள் அன்னை மரியா. அப்ப நீங்க வீட்டுல சும்மாவா இருக்கிய? சும்மாவா இருக்கிய? அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் இன்று மாற்றிக்கொள்ளுங்கள். சும்மா இல்லை. நீங்கள் ஒரு ஆசிரியராக, செவிலியராக, மருத்துவராக, கணக்காளராக இன்னும் அடுக்கிக் கொண்டே போகலாம். சரியா? 5 நிமிஷத்தில் முடிப்புன்னு சொன்னோம் இல்லையா? அதனால சுருக்கி கொள்கிறேன். கடைசியாக ஒரு எடுத்துக்காட்டுடன், ஒரு பிள்ளையை மருத்துவ சிகிச்சைக்காக ஆஸ்பத்திரி கொண்டு போறாங்க. அந்த பிள்ளைக்கு இருதயத்தில் ஒரு சிகிச்சையானது நடக்க வேண்டும். அப்போ டாக்டர் எல்லாருமே கைவிரிச்சிடுறாங்க, இந்த மகளை காப்பாற்ற முடியாது, இன்னும் ஒரு சில நாட்களில் இந்த மகள் இறந்து விடுவாள் என்று டாக்டர் அம்மா கிட்ட சொல்றாங்க. ஆனா அம்மா அந்த டாக்டர் போன பிறகு அந்த பிள்ளையின் காதில் எப்பொழுதும் சொல்லி வருவாராம், ஒன்றை சொல்லிக்கொண்டே வருவாராம். காலையில் எழுந்ததும் இந்த சின்ன பிள்ளையும் சிரிச்சுக்கிட்டு ஆஸ்பத்திரியில் விளையாண்டுக்கிட்டு இருந்திருக்கு. அப்போ மற்ற டாக்டர்ஸ், மருத்துவர்கள், செவிலியர்கள், அந்த புள்ள கூட இருக்கிற அந்த ஆஸ்பத்திரியில் உள்ளவங்களும் ஆச்சரியம், இந்த புள்ள இன்னும் கொஞ்ச நாள்ல சாக போத, ஆனால் இவ்வளோ சந்தோஷமா இருக்கு, என்னதான் இருக்கலாம் என்று எல்லோருமே புலம்பிக் கொண்டிருந்தார்கள். அறுவை சிகிச்சை நேரம் வந்தது. ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ள புள்ளைய கொண்டு போயாச்சு, கடத்தியாச்சு.
அந்த பிள்ளையின் ஆபரணங்கள் ஆடைகள் எல்லாம் கழற்றும் பொழுது அந்த பிள்ளை டாக்டர்கிட்ட கேட்டுச்சான், டாக்டர், என் இருதயத்தை கிழிக்க போறீங்களா? என் இருதயத்தை கிழிக்க போறீங்களா? ஆமாம்மா, கிழிக்க போகிறேன். அப்போ அந்த டாக்டர்கிட்ட அந்த பிள்ளை சொல்லிச்சான், கிழிக்கச்சில்ல பார்த்து கிழிங்க, உள்ள என்னை காக்கும் என் தாய் அன்னை மரியாள் உள்ள இருக்காங்க, அவங்க மேல பிளேடு பற்றாம கிழிங்கன்னு சொல்லிச்சான். இவருக்கு என்ன ஆச்சரியம், இந்த சின்ன புள்ள வாயிலிருந்து இத்தகைய ஒரு வார்த்தையா? அறுவை சிகிச்சை முடிந்தது, பிள்ளையும் பிழைத்து கொண்டாள். பின்பு எல்லோருக்குமே ஆச்சரியம், பிழைக்காது, பிழைக்க வாய்ப்பே இல்லை, 1% கூட இல்லை என்று நம்பியவர்க்கெல்லாம் அந்த பிள்ளை கூறியதாம், ஒவ்வொரு நாளும் அந்த தாய் அந்த பிள்ளையின் காதில் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நம்மை காக்கும் அன்னை மரியா. சரியா? இது உண்மை சம்பவம், வேளாங்கண்ணியில் நாகப்பட்டினத்தில் நடந்தது. நம்மை காக்கும் வேளாங்கண்ணி மாதா இருக்காங்க, நீ கவலைப்படாத, உன்னை காப்பாத்திருவாங்க, அவங்க தான் உன் இதயத்திலே இருக்கிறது, அதனால உன் இதயத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது என்று ஒவ்வொரு நாளும் அந்த நம்பிக்கையை விதைத்ததனால் அந்த தாயின் பேச்சை கேட்டு அந்த நம்பிக்கையின் வார்த்தை என்ன செஞ்சுச்சான்? நம்பிக்கையை ஊட்டியதாம், நம்பிக்கையை வளர்த்ததாம். ஆம், அன்பின் சொந்தங்களை, பெற்றோர்களை, பெரியோர்களை, தந்தையர்களை, யாராக இருக்கட்டும், தாய்மையை பற்றி பேசிய போதிலும் தந்தையர்களாகிய உங்களுக்கும் இந்த பொறுப்பு இருக்கிறது. தாய்மை என்பது வெறுமனே வீட்டில் சும்மா இல்லை, மிக பெரிய பொறுப்பு என்பதை உணர்ந்தவர்களாக இந்த வயதிலேயே சிறு பிள்ளைகளுக்கு விசுவாசத்தை, நம்பிக்கையை, அன்னை மரியாளை பாதுகாவலியாக கொண்ட நாம் இந்த ஊர் புன்னக்காயல் அதே விசுவாசத்தை தாய்மார்களை, தந்தையர்களை, பெற்றோர்களை, இந்த விசுவாசத்தை இன்று குடும்பத்தில் நம் பிள்ளைகளுக்கு விதைக்கிறோமா இல்லையா? கல்யாணம் சின்ன வயசுலேயே கட்டி வச்சிடுறிய, பிரசங்கத்துக்கு முன்னாடி தான், சரியா? காலையிலிருந்து சாயங்காலம் வரை விடுதலை பற்றி, அடிமைத்தனத்தை பற்றி தான் பெரும் நான் மறையுரை எழுதி வச்சிருந்தேன். காலையிலிருந்து சாயங்காலம் வரை பெண்மை அடிமைத்தனத்தை வச்சு தான் மறையுரை எழுதி வச்சிருந்தேன். ஆனால் இங்கே வாரதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் சாமி சொல்கிறாங்க, ஒரு குடும்பம், புதிய தம்பதிகள், திருமணம் முடிந்து எத்தனை வருஷம்? 4 மாசம். 4 வருஷம் இல்லை. திருமணம் முடிந்து 4 மாசமே ஆகிறது. முதல்ல சேர்த்து வச்சாங்க, இருமா இருமா. அந்த பிள்ளைக்கு இருமாப்பு தான் அதிகமாச்சு. இப்போ பிரிஞ்சு போயாச்சு. பெண்களே, தாய்மார்களே, பெற்றோர்களே, தாய்மை என்பது வெறுமனே சும்மா கட்டி விடுவோம், எனக்கு பாரம் தீந்துச்சு கட்டி விடுவோம், 21 வயசுலையும் 19 வயசுலையும் ஆசைப்பட்டுட்டா கட்டி வைப்போம், எப்பா எனக்கு தலைபாரம் போச்சு கட்டி விடுவோம். கட்டி விட்டு என்ன பிரயோஜனம்? திரும்பி உங்கள் வீட்டில் வந்து உட்கார போது. வெறும் நம்மூரில் நடந்தது. வெறும் 4 மாதங்களே ஆகிறது. சாமி வருத்தப்பட்டாங்க, இந்த பாவிதானே கட்டி வச்சேன். 4 மாதங்கள் பாருங்க. தாய்மை என்பது வெறுமனே வீட்டில் சும்மா இருப்பதல்ல, ஒரு பொறுப்பு. எல்லாவற்றையும் சிந்திக்க வேண்டும், எல்லாவற்றையும் அனுசரிக்க வேண்டும். நீங்கள் பிறந்த இடம் வேறு, வளர்ந்த விதம் வேறு, கலாச்சாரம் வேறு, புகுந்த வீட்டில் கலாச்சாரம் வேறு. மாமியார் என்னன்னு தான், நான் உன்னை மகள் போல பார்த்து கொள்வேன், நீ என்னொரு மகள் என்று சொன்னாலும் நீங்க என்னதுதான், வேற ரத்தம் தான். சில நேரம் வரும், நான் மட்டும்தான் வேலை பார்க்கணுமா வரும். மகன்கிட்ட வெளிநாட்டில் பேசச்சுல, ஏல உன் மனைவி 10 மணிக்கு தான் எந்திக்கிறான், வேலையே பார்க்காண்டுக்கிறான். ஆனால் மருமக கண்ணத்தை பிடிச்சி, என் தங்கமே, என் மக தான் போயிட்டா, நீ தான் என்னுடைய அடுத்த மகள். அன்பிற்குரியவர்களே, கொஞ்சம் சிந்தியுங்கள். என்ன திருவிழாக்கள் பல, மாலை ஆராதனைகள் பல, மறையுரைகள் பல, வருடம் வருடமாக பாரம்பரியத்தை போற்றி பீத்தி கொண்டிருக்கின்றோமே தவிர, இன்றைய தாய்மார்கள் வரலாறு படைக்கிறீர்களா? அப்படி ஒரு பிள்ளையை நீங்கள் வரலாறு படைக்க முடிந்தால், எப்படி அன்னை மரியாள் இறைமகன் இயேசு கிறிஸ்துவை இந்த மக்களுக்காக தியாகம் செய்தாரோ, எவ்வாறு ஒரு மோகன்தாஸை மகாத்மா காந்தியாக தேச தந்தையாக சாதனை படைத்தாரோ, சரியா, நீங்களும் வரலாறு படைப்பீர்கள். வரலாறு படைத்திருக்கலாம் ஒரு சில பெற்றோர்கள். அப்படி இதுவரை தவறியிருந்தால் இந்த ஒரு மாலை ஆராதனை, நாளை அன்னையின் விழா, நமக்கு இறை அன்னையின் ஆசீரும் அருளும் அந்த தாய்மையை மீண்டும் புரிபவர்களாக, புதுப்பிப்பவர்களாக வாழ்வோம். ஆமென்.